ஒரு வருஷமா 1.5 மாசமா
படுத்து தூங்குது வர்றதுக்கு 5
என்ன படிக்க வச்சாங்க. இந்த ஒண்ணு போன பையனுக்கு அறுக்க வச்சாங்க. என்ன அறுக்க வச்சாங்க?
பள்ளி உட்கார இல்லையா? யார் மாதிரி இருக்கிறா?
2 வருஷமா 2.5 மாசமா படிக்க வச்சாங்க. என்ன படிக்க வச்சாங்க? இந்த ரெண்டு கட்ட பையனுக்கு அறுக்க வச்சாங்க. என்ன அறுக்க வச்சாங்க?
கப்புன்னு அழகா கொஞ்சம் பாரு.
3 வருஷமா 3.5 மாசமா படிக்க வச்சாங்க.
ஒரு விட்டு
என்ன படிக்க வச்சாங்க? இந்த மூணு போன பையனுக்கு என்ன அறுக்க வச்சாங்க? அம்மாடி என்ன பெத்தவர, அம்மாடி என்ன பெத்தவர, அஞ்சாறு பணத்தவர,
வீடு எடுக்கிறான்.
அப்பாடா என்ன பெத்தவன, இந்த அஞ்சாறு பணத்துக்கு வித்தவன. நான் கம்மஞ்சோறு திங்க மாட்டேன், இந்த பையன்கிட்ட வாழ மாட்டேன். நான் கோல சோறு திங்க மாட்டேன். இந்த சோம்பேறி பையன்கிட்ட வாழ மாட்டேன். ஏன் முளையாலங்க பார்த்தாங்க, என்ன மூப்பனாருக்கு கேட்டாங்க. ஏன் காலாலங்க பார்த்தாங்க, என்ன கருணாநிதிக்கு கேட்டாங்க. என்ன எம்ஜிஆருக்கும் கேட்டாங்க, என்ன சிவாஜிக்கும் கேட்டாங்க, விஜயகாந்துக்கு கேட்டாங்க, என்ன ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க, அங்க இங்கேயும் கேட்டாங்க, என்ன இந்த கோயில் பூஜாரிக்கும் கேட்டாங்க. கேட்டாங்க, என்ன மத்தாளக்காரனுக்கு கேட்டாங்க. ஏய் அப்பா அப்பா,
ஏமா ஏமா
ஏய் அப்பா அப்பா,
ஏமா ஏமா ஆமா என்னம்மா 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 அலங்கரமா என்னம்மா என்னம்மா என்ன பேரு கண்டுதான்
எப்பா எப்பா
என்னம்மா ஏமா ஏமா
எப்பா, இந்தான வாவத்தான் எப்பா.
சரி வந்துட்டம்மா, அதுக்குதாம்மா வந்திருக்கிறேன்.
ஆமா, பாட்டு போய் போய்.
Your marriage congratulation. What you mean?
English தான்.
ஏ எப்பா, என்ன பெத்ததே பத்தப்பா, ஆனா இவ்வளவு அழகா பெத்திருக்க கூடாது.
ஏமா ஆமா, இதை பெக்கிறதுக்கு நான் எங்கெங்க போனேன், எந்தெந்த கோயில் வேண்டாலும் வச்சேன்.
ஏன்
இந்த குழந்தைங்க எல்லாமே நீ பிறந்தம்மா.
அப்பா, ஒரு அப்பா அம்மா அழகா பிள்ளைங்களை பெத்தா நிம்மதியா தூங்க முடியாது.
ஆமா போனதுமா.
அது மாதிரி என்ன பெத்து விட்டுட்டியப்பா.
ஆமா பெத்த சொன்னேன்.
இந்தான மத்தாளக்காரன், இந்தான குழலுக்காரன், இந்தான ஊருக்கு வந்தேன், இந்தான கோயில் பூசாரி, இந்தான கேமரா எடுக்கிறவர் எல்லாமே என்ன பார்த்துக்கிட்டு இருந்தா நான் எப்படித்தான் வாழ்றது?
ஆ ஆ என் காலம் இருக்காத. சரி, ஆ பார்த்து ருக்க அடிக்கிறாங்களா? ஏமா அழகு அப்பேற்பட்ட அழகுமா. அதனால தான்
அப்பா என்ன பெக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப.
எம்மிட்டு கஷ்டம் தெரியுமா? போகாத கோயில் இல்லை, செய்யாத வேண்டுதல் இல்ல, கட்டாத கோபுரம் இல்ல, அத்தனையெல்லாம் கட்டி உன்னை பெத்தது இல்ல வடை விடிஞ்சு போச்சு.
ஆ ஆ அது கோயில் கட்டணத்துக்கும் நீ கோயிலுக்கு போனதுக்கும் என்ன பெத்ததுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
பிள்ளை இல்லாத நிறைய நாள் இருந்தோமா
ஓ, பிள்ளை இல்லாத காரணத்துல கோயில் கூடத்துக்காக போய் பெத்தங்கிற.
போனேன், கட்டாத கோபுரமெல்லாம் கட்டி வச்சேன்.
ஓ, இப்படித்தான் நீ என்ன பெத்திருக்கிற.
ஆமா.
அப்பா இன்னும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிற சொல்லு பார்க்கலாம்.
ஆ நிறைய கஷ்டப்பட்டு தானே.
நிறைய கஷ்டங்களை பத்தி என்ன பெத்த, அப்படி பெத்து வளர்த்து அப்பா இந்த ஈஸ்வரங்கிறாரு, இந்த காளியா இருக்குது, மாரியா இருக்குது, இத்தனை சாமி முன்னாடி இவ்வளவு அழகான பிள்ளை பெத்து ஒரு நல்ல இடமா பார்த்து கொடுக்க கூடாது?
ஆமா. ஆ ஆ ஆமா. சரி. ஆ ஆ ஆ ஏமா கொடுத்ததில்ல என்னம்மா?
என்ன எப்படி கொடுத்தீங்க?
நல்ல இடத்துல தானே கொடுத்தேன். அவன் நல்ல பையன், குடிக்க மாட்டான்.
ஆ ஆ
அப்படியே வண்டி வண்டியா கட்ட கட்டையா அப்படியே கட்ட கட்டையா அனுப்பணும். நான் சீரனா என்னம்மா
ஓ, 7 அறமை, 7 வண்டி சேதனம், அண்டா குண்டா, பண்டம் பாத்திரம், பணம், 100 பவுனு, கார் ஒண்ணு, இப்படியெல்லாம் கொடுத்து அனுப்புன.
ஏது ஏமா சீதனம், அண்டா குண்டா, வண்ட பாத்திரம். ஆ ஆமா. ஆ கொடுத்து என்னம்மா குறைபாடு?
குறையெல்லாம் இல்லப்பா. அப்பா நீ என்னைக்கு டவுன் ஏரியாவில் பொண்ணு கொடுத்திய என்ன?
சரி,
ஆனா டவுன் ஏரியாவில் நம்பி பொண்ணு கொடுக்குறவன் எப்படி கெடுறாங்கிறத நான் சொல்றேன்.
எப்படி கட்டுறாங்க?
அப்பா நீ என்ன நினைச்சு கொடுத்தா?
ஆ ஆமா ஆமா.
3 அடுக்கு பில்டிங் இருக்குது என் மருமகனுக்கு, ஹோட்டல் வச்சுக்கிறான், இப்படி எல்லாம் சொல்லி தானே கொடுத்த.
ஆ நல்ல மரியாதை இல்லை பையன், குடிக்க மாட்டான், ஒரு பூச்சியா வைக்க மாட்டான்.
அப்பா அப்பா இந்த கூத்தியால அனுப்பிச்சு விட்டுலாம். அப்பா போனாலும் போகட்டும், நாம் என்ன பேசிக்கொண்டிருந்தா நேரம் ஆகிவிடும்.
போதும். ஏன் எல்லாம் போயிடுச்சுமா? ஆட்டோ ஆட்டோ கூத்தாடி பார்ப்பாங்க.
எல்லாமே போயிட்டாங்களா, கூத்து விடிய காலம் நல்லா இருக்காது.
ஆ ஆ
இருந்தாலும் இருக்கட்டும், நாமளே பேசிக்கொண்டிருந்தால் நிறைய கதைகள் இருக்குது.
சரி. ஆ
இருந்தாலும் இருக்கட்டும், கூத்து நல்லா ஆளுங்க வேஷம் ரெடியாச்சு.
ஆ ஆ
அதனால நீயும் நானும் பேசி கொண்டிருந்தா நேரம் ஆகிவிடும்.
ஆமா.
அப்பா போனால் போகட்டும், நீயும் நானும் பேசிக்கிட்டு இருந்தா அப்பா என்ன பெத்ததை பெத்த.
ஆ போட்டுட்டோம். சரி. செத்தா
அப்பா மூத்திரம் வருதுப்பா.
ஆரம்பத்தை இளவ. ஏமா சின்ன பிள்ளைன்னா குழந்தைங்க இல்லாத அதிகமாக கஷ்டம் இருக்கும்.
ஓ, சின்ன பிள்ளையில அப்பா, சின்ன பிள்ளையாக்கல அம்மா சந்தைக்கு போயிட்டா நீ என்ன பண்ற?
ஆமா. ஆ என்ன பண்ணுங்க?
எடுத்து குஞ்சுக்கெல்லாம் முத்தம் கொடுத்தல. அப்பா இப்போ ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிருப்பா.
ஆரம்பத்தை இளவ. அப்பதான் சின்ன பிள்ளையா இருந்துச்சு. முத்தம் கொடுத்தா என்ன ஆகுதா போச்சு?
ஓ, மொத்த மொத்தன்னு குத்துமா.
உன்னை பண்ணக்கூடாது. நானே காலியாக தான் வெட்டுவேன்.
ஆ ரைட்டு. அங்க வேற கோமாளி அண்ணாங்கிறாங்க.
சரி சரி, இருந்தா இருக்கட்டும்.
நாம
அம்மா வரும்.
போனால் போகட்டும். நான் வந்து இன்னமே அவங்களோட பொழைக்கிறதோட மத்தாளக்காரனோட பொழைச்சிக்கிட்டான கூட மத்தாள அடிச்சு சோறு போட்டுருவான்.
ஆமா ஆமா ஆமா.
அப்பா அவன் சரியான ஆளுப்பா.
ஆ சொல்லு. எப்படி?
கல்லை குடிக்கிறான், கமிட்டி போட்டு
ஆ ஆ கமுத்து போட்டு
உதைக்கிறான். அதெல்லாம் வேணாம், பேசுறதுக்கு நேரம் அல்ல.
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் இது இப்ப யார் அம்மா வர்றாங்க, அந்த அம்மா கிட்ட பொழைச்சிக்கிட்டோம்.
எங்காட்டம் நாங்கள் வர்றது அவங்க கிட்ட ஏதோ கையை அதெல்லாம் பிடிச்சி ஒரு பாத்திர விலைக்கு பொழைச்சிக்க.
ஆ ஆ சரிங்க. ஆ I love you அப்பா.
அப்பா கிட்ட சொல்ற பேச்ச
அப்பா இங்க பாருப்பா, அந்த அப்பா முதலிருந்தே என்ன மாதிரியா பாக்குறாங்க.
என்னத்த பாக்குறாங்க?
ஆ.
உன் அழகு கொண்டு போய் பாக்குறாங்க அப்படின்னா.
அப்பா, அந்த முடி எடுத்து அப்படி விட்டனாவே நாலு மாப்பிள்ளை பொறன்னு நிக்கும்.
ஆதமற்ற இளவ நானே காரியாக்கி தான் வெட்டுவேன்.
அந்த அம்மாவை வர சொல்லி விடுங்க.